Krishna.
Hare Krishna.
Gokulashtami நம்ம வீட்டில் எத்தனை ராதா எத்தனை Krishna வந்திருக்காங்கன்னு நீங்களே பா- ரொம்ப அழகாக இருக்கார் Krishna. ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. இங்கே ஒரு Krishna இருக்கார், ரெண்டு ராதை வந்திருக்காங்க. அப்புறம் நம்மளோட சாய் இருக்கார். Krishna வுக்காக இன்றைக்கி நம்ம கேக் வெட்ட போகிறோம். நம்ம சாய் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் கலந்துக்கோங்க இதில். ஹரே Krishna, ஹரே Krishna.
Hare Krishna.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ம் ஸ்டார்ட் பண்ணலாமா? கேக் வெட்டலாமா? யாருக்குமே இங்கே தமிழ் தெரியாது, எல்லாருக்கும் ஹிந்தி தான் தெரியும். ஆனால் எனக்கு ஹிந்தி ஒன்றுமே தெரியாது. ஆனால் இத்தனை பேர் வந்துட்டாங்க. But Hare Krishna.
Hare Krishna.
Ah okay, start.
ना कॉल.
इधर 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 इधर.
इकडे ये. गीत तिकडून ये बाळा.
हाँ हरे Krishna हरे Krishna बोले.
Okay okay.
हम्म, Krishna come.
Hindu इकडून ये. सारखा तिकडे गीत.
Hare Krishna.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare,
Hare Krishna
हाँ
Hare Krishna Hare Krishna Krishna
Hare Krishna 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Okay.
Hare Krishna
Hare Krishna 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 Hare Hare.
Hare Hare. ஆ நீங்களும் தொட்டு கும்பிடுங்க. கேமராமேன் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணர்லாம் ரெடியாக இருக்காங்க கேக் வெட்டுறதுக்கு. பட்டர் ரெடியாக இருக்குது, Krishna ருக்கு பிடிச்ச வெண்ணெய் ரெடியாக இருக்குது, சாக்லேட்ஸ் ரெடியாக இருக்குது. கேக் பாருங்கள், கேக் எப்படி இருக்குது பாருங்கள். Krishna ருக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே வெண்ணெய் வெண்ணெய் பானையவே கேக்காக செஞ்சிட்டோம் நம்ம.
குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். கண்ணு பற்றும் போல் சொல்லி சுற்றி போட சொல்லணும் குழந்தைங்களுக்கு. அவ்வளோ அழகாக இருக்காங்க. ராதாவும் Krishna வும் வந்துட்டாங்க. அதுவும் Shirdi யில் Shirdi யில் இருக்கிற அந்த ராதாவும் Krishna வும் வந்திருக்காங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, நம்ம இப்போ கேக் வெட்டலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் கரோ. நான் பாட்டு தமிழில் பேசுகிறேன், உங்களுக்கு புரியாது. எல்லாமே சிக்னல்லே போயிட்டுருக்கு எல்லாமே. ம் ஓகே, ஸ்டார்ட் கரோ.
सगळ्यांनी या.
ம்
जीत घे तुझ्या हातात घे.
या.
ம்
ये तू पण ये. ये दीदी, तू पण
ஃபயரா நெருப்பு.
ये इकडून ये तू तू इकडून जा.
Wait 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 wait.
हां.
கேர்ஃபுல்லா, கேர்ஃபுல் பையா, பையா கேர்ஃபுல்.
हा, ओके.
जी तिकडून येतो असं तुझ्या नाही हां.
ம் ஓகே, ஸ்டார்ட் கரோ.
हे वासू कापते. हात लावा सगळे.
ஆ எல்லாம் எல்லாரும் கை பிடிச்சி வச்சுக்கோங்க.
हात लावा सगळ्यांना.
ஆ
तू पण हात लाव ना.
ம் வெயிட் வெயிட் கர் வெயிட் கர் வெயிட் கர். ஆ
फक्त हात लावा आधी. थांबा, कापू नका.
हा, एक मिनिट, कापू नका.
हा, इकडं पा.
பேக் பேக் பேக்.
इकडे बघ, हे वासू इकडे दे, इधर दे.
Hare Krishna
Hare Krishna.
Krishna Krishna Hare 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 Krishna.
Hare Krishna.
Ah okay, start Karo. Happy birthday Krishna.
Okay
Clap Karo, clap Karo.
Happy birthday to you.
ம்
Happy birthday dear Krishna.
happy birthday to you.
Happy birthday to you.
okay.
Okay, Krishna cake கூப்பிட்டுக்கலாம்.
अच्छा, ठीक आहे.
Happy birthday.
हम्म.
Okay,
okay.
so cake cut and hmm cut cut Karo cut Karo.
हे लवकर ये.
नाही, राहून दे नंतर घेतो.
ம். கவ்யா ஸ்மைல் கரா. ரொம்ப சந்தோஷமாக நல்ல முறையில் இன்றைக்கி Krishna ஜெயந்தி வந்து கொண்டாடணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆனதுன்னு சொல்லுங்கள். முக்கியமாக இந்த கேக் எப்படி இருந்தது அதையும் சொல்லுங்கள். இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற கேக்கெலாம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டாச்சு. பாக்ஸில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு பத்து பாக்ஸ் வர மாதிரி போட்டுட்டோம். இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு வெளியெல்லாம் இருப்பாங்கள்ல பசங்கள்லாம், சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து இருப்பாங்க.
Chocolate.
அந்த பசங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக, அந்த குழந்தைங்களுக்காக துவாரகாமாய் பக்கத்துலேயே அந்த பொட்டு வச்சு விடுவாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்டுட்டு கூடவே வருவாங்க அந்த பசங்கள்லாம்.
Krishna.
அந்த பசங்களுக்காக நம்ம அந்த மீதியம் இருக்க கேக்கெல்லாம் வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம். இப்போ துவாரகாமாய்க்கு இப்போ நான் போகும்போது கொண்டு போய் அங்கே வெளியே இருக்க பசங்களுக்கு அப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் அதை வந்து கொடுக்க போகிறோம். நானும் கொஞ்சம் இதில் சாப்பிட போகிறேன். கேக் ரொம்ப நல்லா இருக்குன்னு குழந்தைங்க எல்லோரும் வந்து சொன்னாங்க. ஏன்னா எல்லோரும் வந்து பேச மாட்றாங்க, ரொம்ப சை டைப்பாக இருக்காங்க. ஒரு வேளை லாங்குவேஜ் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. நான் தமிழ்லேயே பேசுகிறேன், அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் வந்து எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கேக் சாப்பிட்டாங்க. போகும்போது எல்லாம் சந்தோஷமாக கிளம்புனாங்க. அவங்க கேக் எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். குழந்தைங்க எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தங்களும் நான் கூப்பிட்டோடனே அனுப்பி வச்சாங்க. இந்த குழந்தைகள் எல்லாமே இங்கே வந்து Shirdi யிலே இருக்கிறவங்க. இந்த குழந்தைங்களில் வந்து ஒரு இரண்டு மூன்று குழந்தைங்களோட ஜென்ரேஷன் வந்து பாபா இருந்தப்பலேருந்து இங்கேயே இருக்கிற குழந்தைங்க. அந்த ஜென்ரேஷன் மூலமாக வந்த குழந்தைங்க இவங்க. இவங்களோட கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி அந்த ஜென்ரேஷன்லாம் பாபா கூடவே இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஜென்ரேஷனில் இருந்த குழந்தைங்க இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து கோகுலாஷ்டமி வந்து கேக் வெட்டினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு. ஆனால் வந்து இவ்வளோ பேரை வந்து நமக்கு நம்ம சாய் கொடுத்துருக்காரு, Krishna கொடுத்துருக்காரு. நினச்சி பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Shirdi யில் ஒரு மொழி தெரியாத ஊரில் கொஞ்சம் கூட எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனால் இவ்வளோ மக்கள் அன்போடு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வணங்குற நம்ம சாயும் நம்ம Krishna வும் தான். ஹரே Krishna. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.